ஜனாதிபதி தேர்தலில் அப்துல் கலாமுக்கு ரெண்டாவது முறையாக வாய்ப்பு வரும்போது ஆதரவு கொடுக்காத திராவிட முன்னேற்ற கழக அரசு. அவங்க அப்பாவே முத்துவேல் கருணாநிதி ஏன் தரல? யாரு அப்துல் கலாமுக்கு ரெண்டாவது முறையாக ஒரு விரும்பினார். வாய்ப்பு வரும்போது திமுக வந்து ஒரு தமிழன், எங்கும் தமிழன், எதிலும் தமிழன், தமிழனுக்கோசம் உயிர் கொடுப்போம்னு சொல்லி தமிழன் வந்து இந்தியாவின் உச்சபட்ச அதிகாரம் கொண்ட ஒரு பதவி, சிட்டிசன் ஆஃப் இந்தியா, ஒரு தமிழன் வந்திருப்பார் ரெண்டாவது முறை.
முதல் குடிமகன்,
முதல் குடிமகன் ஒரு தமிழன் மீண்டும் வந்திருப்பார். அதை தடுத்தது யாருன்னா தமிழ்நாட்டில் தமிழன் வளர்வதை விரும்பாத ஒரு தலைவர் யாருன்னா திராவிட முன்னேற்ற கழக தலைவர் தான். இது வந்து எதிர்பார்த்து ஒன்று தான். அதை இதே ஆந்திராவில் அவங்க ஜனத் ரெட்டி வச்சு சந்திரபாபு நாயுடு வந்து கண்டிப்பாக ஆதரவை கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுவார், மனதளவில் ஃபீல் பண்ணுவார், மாற்றுக் கட்சியாக இருந்தால் கூட. ஆனால் இங்கே ஒரு துணை ஜனாதிபதி, மிகப்பெரிய டெல்லி ஆளுமை, குடியரசுத் தலைவர், புரோட்டோகாலில் ரெண்டாவது இடத்துல வரக்கூடிய துணை ஜனாதிபதி, அந்த பதவி ஒரு தமிழன் வருவதை விரும்பலை அப்படின்னா இவர் எதை விரும்புவார்? இவங்க அப்பா செய்த அதே தவறை தான் தமிழகம் செய்கிறாரு. சனாதனத்தை பற்றி யார் பேசுவாங்க? திமுக பேசும். ஆனால் திமுக அதை பற்றி சமூக நீதியை பற்றி கவலைப்படாது. அதே மாதிரி நல்ல வாழ்க்கையே பேசுவாங்க. ஒரு பொது தொகுதியில் ஒரு எஸ்சி எஸ்சி நிறுத்த மாட்டாங்க. அவங்க வந்து இன்றைக்கி வரைக்கும் அந்த அந்த இனத்தை சேர்ந்த ஒருத்தருக்கு ஒரு பொதுச் செயலாளரோ ஒரு தலைவர் பதவியோ இது வரைக்கும் கொடுத்ததே கிடையாதுங்க. ஒரு பொது தொகுதியில் கூட ஒரு வேட்பாளர் நிறுத்தியது கிடையாதுங்க. ஆனால் திருமாவளவன் எவ்வளோ கேட்டு பார்த்தாரு, எனக்கு பொது தொகுதியில் ஒரு இது கொடுங்க, சீட்டு கொடுங்கன்னு கேட்டு பார்த்தாரு. தமிழ்நாட்டை சேர்ந்தவன் தமிழன் நம்மளை விட உயர்ந்த பதவியில் யாரும் அமரக்கூடாது, கலைஞரோட குறிக்கோள். தளபதி ஸ்டாலினும் அந்த எண்ணத்தோட இருக்கார். அதனால் தமிழனுக்கு வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க டெல்லியில் வந்து ஆளுமைக்கு வரும்போது நிறைய முட்டு கொடுக்குறாங்க. அப்படி ஒரு முட்டுக்கட்டெல்லாம் இல்லாமல் இந்த மீண்டும் தமிழ்நாட்டை, தமிழகத்துக்கு, தமிழ் மொழிக்கு, தமிழ் இலக்கியத்திற்கு, செம்மொழிக்கு அனைத்துக்கும் முன்னுரிமை கொடுக்குற அரசு எதிரானா இன்றைக்கு இருக்கிற பிஜேபி அரசு தான். அதுவும் ஐயா நரேந்திர மோடியோட அரசு தான். தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகமெங்கும் தமிழ் செம்மொழி எங்களுடைய மூத்த மொழி எதிரானா அது தமிழ் மொழி தான்றதை பட்டவர்த்தனமாக சொன்ன ஒரு பிரைம் மினிஸ்டர் யாரான்னா ராகுல் காந்தி. திமுகவை இவர் வந்து டெல்லி எப்போ போய் வந்தாரோ, தன் மகனுக்கோசம் போய் சரண்டர், சந்திரபாபு நாயுடு காலில் விழுந்து அங்கே போய் சரண்டர் ஆனாரோ அன்னிலேருந்து திமுகவோட நம்பகத்தன்மையை இழந்துட்டது காங்கிரஸ் கிட்ட. இன்னும் வருகின்ற காலத்தில் 2026 திமுக கூட்டணியில் காங்கிரஸ் இருக்குமான்றதே.
ரியல் ஒன் நண்பர்கள் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். முக்கியமான தகவல்கள் பலவற்றை கேட்டு பெற நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் ஆவின் வைத்தியநாதன் அவர்கள். வணக்கம் சார்.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம்.
இப்போ திமுக தலைவர் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்தி கூட்டணி சார்பாக வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய சுதர்சன் ரெட்டிக்கு ஆதரவு அப்படின்னு சொல்லி பேட்டி கொடுத்திருக்காங்க. இப்ப இதுல என்ன கேள்வி உருவாகுது அப்படின்னா, தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழரா சிபி ராதாகிருஷ்ணனா அல்லது ஆந்திராவை சேர்ந்த தெலுங்கரா சுதர்சன் ரெட்டியா அப்படின்னு கேள்வி உருவாகுது. இதை எப்படி பாக்குறது?
ஜனாதிபதி தேர்தலில் அப்துல் கலாமுக்கு ரெண்டாவது முறையாக வாய்ப்பு வரும்போது ஆதரவு கொடுக்காத திராவிட முன்னேற்ற கழக அரசு. அவங்க அப்பாவே முத்துவேல் கருணாநிதி ஏன் தரல. யார் அப்துல் கலாமுக்கு ரெண்டாவது முறையாக ஒரு விரும்பினார். வாய்ப்பு வரும்போது திமுக வந்து ஒரு தமிழன், எங்கும் தமிழன், எதிலும் தமிழன், தமிழனுக்கோசம் உயிர் கொடுப்போம்னு சொல்லி தமிழன் வந்து இந்தியாவின் உச்சபட்ச அதிகாரம் கொண்ட ஒரு பதவி, சிட்டிசன் ஆஃப் இந்தியா, ஒரு தமிழன் வந்திருப்பார் ரெண்டாவது முறை.
முதல் குடிமகன்,
முதல் குடிமகன் ஒரு தமிழன் மீண்டும் வந்திருப்பார். அதை தடுத்தது யாருன்னா தளபதி ஸ்டாலினோட அப்பா ஐயா கலைஞர் அவர்கள். அதே மாதிரி பிரைம் மினிஸ்டர் வாய்ப்பு ஒரு தமிழனுக்கு வந்தது.
இதுவரைக்கும் பிரைம் மினிஸ்டரா யாருமே அமர்ந்தது கிடையாது.
இது தமிழ்நாட்டை சேர்ந்த இது வரைக்கும் அமர்ந்ததே இல்லை. அப்படி ஒரு வாய்ப்பு வந்தது ஐயா GK Moopanar ஐயாவுக்கு. அந்த வாய்ப்பையும் தட்டி கடப்புல போட்டு இவரை கொண்டு வந்தது நம்ம கர்நாடகாவை சேர்ந்த தேவகவுடாவை கொண்டு வந்தார். தமிழ்நாட்டில் தமிழன் பற்றி வளர்வதை விரும்பாத ஒரு தலைவர் யாருன்னா திராவிட முன்னேற்ற கழக தலைவர் தான். இது வந்து எதிர்பார்த்து ஒன்று தான். அதை இதே ஆந்திராவில் அவங்க ஜனத் ரெட்டி வச்சு சந்திரபாபு நாயுடு வந்து கண்டிப்பாக ஆதரவை கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுவார், மனதளவில் ஃபீல் பண்ணுவார் மாற்றுக் கட்சியாக இருந்தால் கூட. ஆனால் இங்கே ஒரு துணை ஜனாதிபதி, மிகப்பெரிய டெல்லி ஆளுமை, குடியரசுத் தலைவர், புரோட்டோகாலில் ரெண்டாவது இடத்துல வரக்கூடிய துணை ஜனாதிபதி, அந்த பதவி ஒரு தமிழன் வருவதை விரும்பலை அப்படின்னா இவர் எதை விரும்புவார்? இவங்க அப்பா செய்த அதே தவறை தான் தமிழகம் செய்கிறாரு.
இல்ல, இப்ப திமுக பொறுத்த வரைக்கும் தமிழருடைய நலன், தமிழர் சார்ந்த விஷயங்கள், தமிழ் திராவிடம்
இதுதான் வாய் அளவில் மட்டும்தான் திராவிட முன்னேற்ற கழகம் பேசுது. சனாதானத்தை பற்றி நான் சொல்லலை, அண்ணன் சீமான் சொல்கிறார் ஒரு பேட்டியில், அண்ணன் திருமாவளவன் சொல்கிறாரு. அப்படி ஒரு சனாதானத்தில் இதில் குளத்தில் பிறந்தவங்க யார்? அம்மா ஜெயலலிதா. ஒரு தனபாலுக்கு இப்போ சபாநாயகர் திரு தனபாலுக்கு ஒரு இழுக்கு என்ன ஏற்படுது. மற்ற மந்திரிங்க சட்டமன்ற உறுப்பினர்லாம் அவர் வீட்டு கல்யாணத்துக்கு போயிட்டு கை நினைக்காம வராங்க. அதாவது மிகவும் தாழ்த்தப்பட்ட இனத்தைச் சேர்ந்த தனபால் ஐயா அவர்கள் மதிக்கலை. முதல் முறை சாப்பாடெல்லாம் வீணாயிடுச்சு. ரெண்டாவது முறை ஏன் சமையல் பண்ணல, யாரும் சாப்பிடலையான்னு அம்மா கேட்குறாங்க. இல்லைம்மா சமைக்கவே இல்லைம்மா, ஏன் சமைக்கலைன்னா அப்படியே அழுதார் அம்மா கிட்ட. சமைச்சு வீணாகிறத விட நான் சமைக்கலம்மான்னு சொன்னார். ஏன்னாரு, நான் வந்து அருந்ததிய சமுதாயத்தை சேர்ந்தவம்மா, அதனால் என்னை வந்து திடீர்னு நான் வெளியில் ஆளை வச்சு தான் சமைச்சேன், சாப்பிடாம போகிறாங்க என்னைய.
வந்தவங்க யாருமே சாப்பிட மாட்டேன்ட்டாங்க.
அப்போ சொன்னாங்க அம்மா. யார் சொல்கிறாங்க? ஒரு பிராமண குலத்தில் சனாதனத்து குலத்தில் பிறந்த அந்த அம்மா சொல்லுது, நான் உள்பட அனைவரும் எழுந்து நின்று உனக்கு மரியாதை செய்ய வண்ணம் ஒரு பதவியை தருகிறேன் அப்படின்னாங்க. நீங்கள் புல்லரிக்குது அம்மா. சனாதனத்தை பற்றி யார் பேசுவாங்க? திமுக பேசும். ஆனால் திமுக அதை பற்றி சமூக நீதியை பற்றி கவலைப்படாது. அதே மாதிரி நல்ல வாழ்க்கையே பேசுவாங்க. ஒரு பொது தொகுதியில் ஒரு எஸ்சி எஸ்சி நிறுத்த மாட்டாங்க. ஆனால் அப்படி இல்லை. அம்மா வந்து உயர் பதவி, சபாநாயகர் பதவியை கொடுத்து சபையே நிறைவு செய்து சபாநாயகர் வர்றாருன்னா அம்மாவே எழுந்து போய் வணங்குவாங்க. அப்படிப்பட்ட ஒரு பதவியை கொடுத்து அம்மா வந்து ஒன்றே குலம் ஒருவனே ஜாதி என்ற புரட்சி தலைவர் பிறகு அண்ணாவின் கோட்பாட்டுக்கு இணங்க நடந்து கொண்டாங்க. ஆனால் திமுக வாயில் பேசுவாங்க, கையில் பேச மாட்டாங்க. அவங்க வந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த அந்த இனத்தை சேர்ந்த ஒருத்தருக்கு ஒரு பொதுச் செயலாளரோ ஒரு தலைவர் பதவியோ இது வரைக்கும் கொடுத்ததே கிடையாதுங்க. ஒரு பொது தொகுதியில் கூட ஒரு வேட்பாளர் நிறுத்தியது கிடையாதுங்க. ஆனால் திருமாவளவன் எவ்வளோ கேட்டு பார்த்தாரு, எனக்கு பொது தொகுதியில் ஒரு இது கொடுங்க, சீட்டு கொடுங்கன்னு கேட்டு பார்த்தாரு. எம்பி சீட்டு ரிசர்வ் தொகுதி விழுப்புரத்தை எடுத்துட்டாவது எங்களுக்கு பொது தொகுதியில் ஒரு சீட்டு கொடுங்க ஆதவ அர்ஜுன் கோசம் கேட்டு பார்த்தேன்.
இப்போ திமுகவை பொறுத்த வரைக்கும் திமுக அமைச்சரவையில் இருக்கக்கூடியவங்க பாதிக்கு மேல ஆந்திராவை சார்ந்தவர்கள், தெலுங்கு மொழி பேசக்கூடியவர்கள் அப்படிங்கிற விமர்சனங்களை தான் எதிர்கட்சிகள் முன்வைக்கிறாங்க. இப்போ சேகர் பாபுவாக இருக்கட்டும், ஏவா வேலுவாக இருக்கட்டும், பூர்வீகம் ஆந்திரா அப்படிங்கிற கருத்துக்களை தான் முன்வைக்கிறாங்க பல அமைச்சர்கள். இப்படியான சூழ்நிலையில மீண்டும் ஒரு ஆந்திராவை சார்ந்தவருக்கு தான் திமுக சப்போர்ட் செய்கிறது அப்படின்னா இப்போ தமிழக மக்கள் இதை எப்படி புரிஞ்சுக்குவாங்க, எடுத்துக்குவாங்க?
நான் ஒரே ஒரு விஷயம் கேட்குறேன்னா, இவங்க தமிழனுக்கோசம் அப்துல் கலாம் ஐயாவுக்கே பண்ணாதவங்க சிபி ராதாகிருஷ்ணன் பண்ண போகிறாங்களா?
இல்ல, சிபி ராதாகிருஷ்ணன் திமுக கூட ஒரு அண்டர்ஸ்டிங்கா செல்லக்கூடிய ஒரு தலைவர்.
இலா கணேசனும் சிபி ராதாகிருஷ்ணனும் திமுகவோட பிராண்டு. அண்ணாமலை மாதிரி எதிர்ப்பு பிராண்டு கிடையாது, எச் ராஜா மாதிரி எதிர்ப்பு பிராண்டு கிடையாது. இலா கணேசன் வீட்டில் அம்மா உங்களுக்கு தெரியும், நம்ம போன இதில் கூட டிஸ்கஸ் பண்ணோம். துர்கா ஸ்டாலின் அம்மா போய் 80வது இது போய் காலைல 3 முறை விழுந்து ஆசீர்வாதம் பெற்றுட்டு வந்தவங்க. இறந்துட்டார் ஐயா, அதனால் அதை பற்றி பேசக்கூடாது. அந்த அளவுக்கு இலா கணேசன் க்ளோஸ். இலா கணேசனுடைய சிஷ்ய யாருன்னா சிபி ராதாகிருஷ்ணன். அவருக்கே அந்த இவங்க ஆதரவு தரலன்னு சொல்ல வரேன். தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தமிழன் நம்மளை விட உயர்ந்த பதவியில் யாரும் அமரக்கூடாது. ஐயா கலைஞரோட குறிக்கோள். தளபதி ஸ்டாலினும் அந்த எண்ணத்தோட இருக்கார். தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய தலைகுனிவு. பாலயோகியெல்லாம் இருக்கும்போது கட்சி பாராமல் எல்லாருமே அவருக்கு ஆதரவு கொடுத்தாங்க. ஆந்திராவில் மாற்று கட்சியாக இருந்தால் கூட என் ஸ்டேட்டில் ஒருத்தன் வந்து துணை ஜனாதிபதியோ ஜனாதிபதி ஆகிறான்னா நம்ம தானே ஆதரவு கொடுக்கணும். திரும்ப மீண்டும் தளபதி ஸ்டாலின்கிட்ட ஒரு இந்த ரயில் ஒன் நேயர்கள் சார்பாக ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். தமிழன் தமிழன் வெறும் வாயில் சொல்லாமல் நீங்கள் கொடுத்த அந்த ஆதரவை மறுபரிசீலனை செய்து மீண்டும் இன்னும் டைம் காலம் கலக்கவில்லை, மீண்டும் சிபி ஒரு தமிழனுக்கு அது கட்சி அந்த பதவியே கட்சிக்கு அப்பாற்பட்ட பதவி. துணை ஜனாதிபதி வந்து கட்சி உறுப்பினராக இருக்கவங்க அந்த பதவியில் இருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு அது கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவருக்கு ஒரு வாய்ப்பு வரும்போது திமுக திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்கனவே கொங்கு மண்டலத்தில் வந்து ஓட்டு வந்து வாக்கு வங்கி சரிஞ்சு இருக்குது. இதை சரி பண்ணுறதுக்கு மீண்டும் மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் வந்து ஆதரவு கொடுக்கணும்னு வந்து தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன்.
இப்போ வேட்பாளர் அறிவிப்பதற்கு முந்தைய நிலையில திமுக எம்பி திருச்சி சிவாவை தான் கேண்டிடேட்டா இண்டி கூட்டணி சார்பாக நிறுத்த போறாங்க அப்படிங்கிற செய்திகள்லாம் வெளியாயிட்டு இருந்துச்சு. ஆனா அதுக்கு வந்து இண்டி கூட்டணிலேயே பெரிய அளவுல எதிர்ப்பு கிளம்பியது. தமிழ்நாட்டில இருந்து ஏன் நிறுத்தணும் அப்படின்னு எதிர்ப்பு கிளம்பியதன் மூலமா தான் சுதர்சன் ரெட்டி அவர்கள் கொண்டு வரப்பட்டார் அப்படிங்கிற கருத்துக்கள் முன்வைக்கிறாங்க
ஏற்கனவே இவரெல்லாம் அந்த இந்தி கூட்டணியில் நிறைய பேர் வந்து பீகாரை சேர்ந்த இவங்கெல்லாம் வந்து தளபதி ஸ்டாலின் ஹிந்தியை பற்றி பேசும்போது தமிழை பற்றி இது கடுமையான எதிர்ப்பு தெரிவித்தாங்களே. அதனால் தமிழனுக்கு வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க டெல்லியில் வந்து ஆளுமைக்கு வரும்போது நிறைய முட்டு கொடுக்குறாங்க. அப்படி ஒரு முட்டுக்கட்டெல்லாம் இல்லாமல் இந்த மீண்டும் தமிழ்நாட்டை ஒரு தமிழகத்துக்கு, தமிழ் மொழிக்கு, தமிழ் இலக்கியத்திற்கு, செம்மொழிக்கு அனைத்துக்கும் முன்னுரிமை கொடுக்குற அரசு எதிரானா இன்றைக்கு இருக்கிற பிஜேபி அரசு தான். அதுவும் ஐயா நரேந்திர மோடி ஒரு அரசு தான். தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகமெங்கும் தமிழ் செம்மொழி எங்களுடைய மூத்த மொழி எதிரானா அது தமிழ் மொழி தான்றதை பட்டவர்த்தனமாக சொன்ன ஒரு பிரைம் மினிஸ்டர் யாரான்னா மோடி அவர்கள்.
மோடி அவர்கள்.
அதுக்கோசம் ஐயா மோடிக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா தமிழையும் திருக்குறளையும் இன்னைக்கு உலக லெவலில் கொண்டு போய் சேர்க்கறது யாரான்னா பன்மொழியில் வந்து மொழிபெயர்த்து பண்ணி எல்லாம் பண்ணதுன்னா ஐயா மோடி அரசு. ஆனால் மோடியை வந்து இந்த தமிழக மக்கள் தமிழ்நாட்டில் காலை வைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறது தான் மிகப்பெரிய வேதனை.
திமுக உள்ளிட்ட கட்சிகள், கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் பாஜகவை எதிர்க்கிறாங்க. அதே நேரத்தில் வந்து சனாதனம் அப்படிங்கிற கருத்துக்களை முன்வைத்த போதிலும் ஆனா பாஜகவை பொறுத்த வரைக்கும் ஒரு தமிழரை வந்து வேட்பாளராக களத்துல இருக்கிறாங்க.
இல்லை இல்லை, இப்போ இருக்கிற டெல்லி பாஜக தலைமை வந்து தமிழுக்கு முன்னுரிமை, தமிழனுக்கு முன்னுரிமை.
ஆனா இண்டி கூட்டணி
இன்னும் மிகப்பெரிய பதவி வந்து நம்ம இவர் காத்துட்டு இருக்கு அண்ணாமலைக்கு. யாருமே எதிர்பார்க்காத ஒரு கட்சி, இன்னும் சொல்ல போனால் கட்சி தலைமை பதவி கூட அவருக்கு பரிந்துரைக்கப்படும்ன்றதான் சொல்கிறாங்க. மிக அண்ணாமலைக்கு மிகப்பெரிய பதவி இன்னொரு தமிழனுக்கு காத்துட்டு இருக்குன்னு தான் சொன்னோம். அதே மாதிரி எச் ராஜாவுக்கு மிகப்பெரிய பதவி தமிழ்நாட்டில் காத்துட்ருக்கு, தமிழ்நாட்டில் இந்தியாவில் காத்துட்ருக்கு.
இப்போ பாஜக வந்து தமிழர்களை முன்னிலைப்படுத்தும் போது ஆனா இந்திய கூட்டணியை பொறுத்த வரைக்கும் ஒரு திருச்சி சிவா போன்றவர்களை நிறுத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அதனாலதான் ஒரு தெலுங்கை சேர்ந்த சுதர்சன் ரெட்டி கொண்டு வரப்பட்டார்.
முதல்ல ஒரு விஷயம், திருச்சி சிவா ஆளுமை மிக்கவர், ஆனால் தனிநபர் ஒழுக்கம் இல்லாதவர். இந்த சசிகலா புஷ்பா மேட்டர்லேயே உங்களுக்கு பார்த்தீங்க, ஏர்போர்ட்டில் இவர் அடித்து ரெண்டு பேரும் தண்ணியை போட்டு கட்டி உருண்டு இதெல்லாம் நம்ம வந்து பார்த்துட்டோம். அவர்லாம் ஜனாதிபதி பதவிக்கு தகுதியற்றவர்ன்றது உங்களுக்கு தெரியாதா? அவன் பையனே திருச்சி சூர்யாவே ஏற்றுக்க மாட்டாப்புல அவரே. மிகப்பெரிய பதவிங்க, ஆளுமை மிக்க பதவி, இந்தியாவே கௌரவப்படுத்தக்கூடிய ஒரு பதவி துணை ஜனாதிபதியும் ஜனாதிபதி பதவியும். அந்த பதவியில் போய் திருச்சி சிவாவை எடுத்து போய் உட்கார வைக்க முடியுமா? நீங்கள் சொல்லுங்கள், உட்கார வைக்க முடியுமா? அதுக்கு தகுதியானவரா?
இல்ல திமுக வந்து வேறு ஒரு தகுதியான நபரை கூட பண்ணிருக்கலாம் இல்லையா? அதிக எம்பிக்கள் இருக்கக்கூடிய கட்சி திமுக.
நான் ஒரே விஷயங்க, திமுகவை காங்கிரஸ் நம்ப தயாராக இல்லைங்க. லேட்டஸ்ட்டாக வந்த தகவல் இதுதான். ராகுல் காந்தி திமுகவை இவர் வந்து டெல்லி எப்போ போய் வந்தாரோ தன் மகனுக்கோசம் போய் சரண்டர், சந்திரபாபு நாயுடு காலில் விழுந்து அங்கே போய் சரண்டர் ஆனாரோ அன்னிலேருந்து திமுகவோட நம்ப தன்மையை இழந்துட்டது காங்கிரஸ் கிட்ட. இன்னும் வருகின்ற காலத்தில் 2026 திமுக கூட்டணியில் காங்கிரஸ் இருக்குமான்றதே சந்தேகமாக இருக்குது. காங்கிரஸ் பேரியக்கம் தாவாக்கா கூட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க.
அப்போ தவெக கூட காங்கிரஸ் செல்வது உறுதி அப்படிங்கிற நிலையில
உறுதி நிறுத்த முடியாது. இறுதியான பேச்சுவார்த்தை சுற்று நடந்துட்டு இருக்குது. நாளைக்கு 21ஆம் தேதி இது முடிஞ்ச உடனே, அந்த மாநாடு முடிஞ்ச உடனே அடுத்த கட்டம் பண்ருட்டியார், வைத்திலிங்கம், ஓபிஎஸ் அண்ணன் இவங்கெல்லாம் தவெக கூட பேச்சுவார்த்தைக்கு அழைக்க போகிறாங்க. அதனால தான் நேற்று அண்ணன் ஓபிஎஸ் பேட்டி கொடுக்கும்போது சொன்னார், எங்களிடம் இன்னும் யாரும் பேச்சுவார்த்தை நடத்தலைன்னு சொன்னார். முடியாதுன்னு சொல்ல, பேச்சுவார்த்தை நடத்தினாலும் வருவதற்கு தயாராக இருக்கிற இண்டிகேட்டர் போட்டு காமிக்கிறார். அதாவது தியாகத்தலைவி சின்னம்மா சொன்னாங்க நேற்று ஒரு பேட்டியில், ஓபிஎஸ் வந்து என்டிஏ கூட்டணி வந்து மிகப்பெரிய இழப்பு.
அதிமுகவுக்கு பெரிய இழப்பு,
ஏன் என்டிஏ கூட்டணிக்கு இழப்பு இல்லையா, பாஜகவுக்கு இழப்பு இல்லையா?
இல்ல பாஜகவுக்கும் இழப்பு. அதே நேரத்துல சசிகலா அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுக்கு பெரிய இழப்பு, அதிமுகவுடைய வாக்கு வங்கி சரிகிறது அப்படிங்கிறாரு.
நம்ம அதை தான் சொன்னோம். திமுகவுக்கு அது மிகப்பெரிய லாபம். பிரித்தாளும் சூழ்ச்சி திமுக மிக அழகாக லாபகமாக கையாண்டார் தளபதி ஸ்டாலின். அதுதான் நம்ம சொன்ன தளபதி ஸ்டாலின் மிக சிறந்த ராஜதந்திரின்னு. அவர் தவெக பக்கமும் போயிடக்கூடாது, என்டிஏ கூட்டணியிலும் சேர்ந்துடக்கூடாது. அதனால தான் கூட்டு வச்சு வீட்டில் வச்சு விருந்து வச்சார் அப்பனுக்கும் பையனும். அதனால ராஜதந்திரின்ற.
பல்வேறு முக்கியமான தகவல்கள், செய்திகளை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கங்க.